சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சொல்லவா? வெல், ஒரு கால் கால், பைத்துக்கா ரெண்டரை, நூற்றுக்கா 25, இருகால் ஆறு, 25, 250, மூணுக்கா முக்கா, முப்பத்திக்கு ஏழரை, நாலுக்கா ஒன்று, நாற்பத்திக்கா 10, நானூற்றிக்கா 100, ஐகா ஒன்றுக்கா, ஐம்பத்திக்கா 12, ஐநூற்றிக்கா 125, ஆறுகா ஒன்றரை, அறுபத்திக்கா 15, அறுநூத்திக்கா 150, ஏழுகா ஒன்றே முக்கா, எழுபத்திக்கா 17, எழுநூத்திக்கா 175, எட்டுக்கா ரெண்டு, எண்பத்திக்கா 20, எண்ணூற்றிக்கா 200, ஒம்பத்திக்கா ரெண்டேக்கா, தொண்ணூற்றிக்கா 22, தொள்ளாயிரங்க 225, ஆயிரங்க 250. அரை வந்து யாரும் சொல்லிடலாம். முக்கா வாய்ப்பாடு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு முக்கா முக்கா, பைத்து முக்கா ஏழரை, நூற்றி முக்கா 75, இரு முக்கா ஒன்றரை, இருபத்தி முக்கா 15, இரநூத்தி முக்கா 150, மும்முக்கா ரெண்டே கால், முப்பத்தி முக்கா 22, முந்நூற்றி முக்கா 225, நாலு முக்கா மூணு, நாற்பத்தி முக்கா 30, நானூற்றி முக்கா 300, ஐ முக்கா மூணே முக்கா, ஐம்பத்தி முக்கா 37, ஐநூற்றி முக்கா 375, ஆறு முக்கா நாலரை, அறுபத்தி முக்கா
சிவானிக்கு புரியல.
கூட பேசக்கூடாது.
45, அறுநூத்தி முக்கா 450, ஏழு முக்கா அஞ்சே கால், எழுபத்தி முக்கா 52, எழுநூத்தி முக்கா 525, எம்முக்கா ஆறு, எண்பத்தி முக்கா 60, எண்ணூற்றி முக்கா 600, ஒம்பத்தி முக்கா ஆறே முக்கா, ஒம்பத்தி தொண்ணூற்றி முக்கா 67, தொள்ளாயிரம் முக்கா 675, பைத்து முக்கா 250, பைத்து முக்கா ஏழரை, நூற்றி முக்கா 75, ஆயிரத்தி முக்கா 250.
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
Thanks.
Thanks.
ஐயா.